Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, டெல்டா மாவட்டங்களில் இயற்கை விவசாயங்கள் செய்கிற அந்த வயல்வெளிகளில் மீன் வளர்க்குறது நிறைய பார்த்துட்டு வர்றோம். அதே மாதிரி இவங்க இப்போ ஒரு புதுவிதமாக இவங்க வந்து எப்படி மீன் வளர்க்குறாங்க அப்படிங்கிறதுனா பார்க்க போகிறோம். அந்த வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற நல்ல தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். நேயர்களே, இது வந்து ஆற்றுல வர்ற மீன்களை, குளத்தில் இருக்கிற மீன்களை பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு அவங்களுக்கு சரியான விலைகள் கிடைக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விவசாயிகளுக்கு செல்லக்கூடிய அந்த பாசன கால்வாய்களில் மீன்கள் வந்து ஆக்சிஜனோட, ஃபுல் ஆக்சிஜனோட இருக்கிறதுக்காக, அதாவது உயிரோட்டத்தோடு இருக்கிறதுக்காக அந்த மீனை இந்த குடாப்பு என்கிற முறையில் வலையை கட்டி விட்டுருவாங்க. இப்போ இதில் வந்து கிட்ட பார்த்திங்கன்னா இதில் ஒரு 500 மீனுக்கு மேலே இதில் வந்து விட்டு வளர்ப்பாங்க. 500 மேலே மீன் விட்டால் அது ஒரு 10 நாளைக்கு இல்லை 20 நாளைக்கு இல்லை அப்படியே இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். அவங்க தேவைப்படுறப்ப அழகாக வலையை தூக்கிட்டு கப்புல மாதிரி வச்சு பிடிச்சி கொடுத்துட்றாங்க கையில். இப்போ நம்ம வாங்கிறதுக்கு வந்தோம். அந்த மீன் வாங்குற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். நாங்கள் மீன் வாங்குறதுக்காக வந்தப்போ உயிர் சிலேப்பி நல்ல மீன்கள், விரா மீன்கள் அப்படிலாம் வாங்கிட்டு போனோம். இதை பார்த்தீங்க தெரியுது பாருங்கள், அருமையான விரா மீன் குட்டிகள், சிலேப்பிகள். அது வந்து நம்ம கிலோ கணக்கில் அவங்க வாங்கி நமக்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு புதிய வழி மாதிரி தான் தெரியுது. இது நிறைய விவசாயிகள் இதை வந்து பயன்படுத்தலாம். வயல்வெளிகளில் அதிகமாக வயல்கள்லேயே இப்போ மீன் விட்டு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள வயல்களில் வந்து விவசாயமும் அண்டு மீனும் வந்து வளர்க்குறாங்க. அந்த வயல்களில் டபுள் அறுவடை, அதாவது நெல் அறுவடை பண்ணிக்கிறாங்க. மீன்களையும் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணவங்க, உரமில்லாத பயிரிடுறவங்க இந்த மீனையும் வந்து வளர்த்து அதில் உள்ள மகசூல் எடுக்கிறாங்க. இதுவும் அந்த மாதிரியான வகை தான். இது வாய்க்கால்களில் வர்ற தண்ணிகளில் மீன்களை பிடிச்சி வளர்த்து அதுலேருந்து நம்மளுக்கு மக்களுக்கு பிடிச்சி கொடுக்குறாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக பிடிக்கிறாங்க பாருங்கள். இந்த மீனை நாங்கள் வாங்கி இன்றைக்கி மீன் சமையலுக்காக இந்த கிராமத்துக்கு போனப்போ இந்த மீன் சமையலுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது மாதிரி நீங்களும் நிறைய விவசாயிகளும் இது மாதிரி நீங்கள் வந்து மீன்களை வந்து வளர்த்து வாய்க்கால்களில் பாதுகாப்பாக விட்டு வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். அந்த மீன்களில் அந்த வலைகளில் பார்த்திங்கன்னா எல்லா மீனும் இருக்குது. விரா மீன் இருக்குது, கெண்டை மீன் இருக்குது, எல்லாம் கலந்து மாதிரி விட்டு வளர்க்குறாங்க.
இந்த சிலேப்பிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோ சைஸு, அரை கிலோ சைஸில் இருக்குது. ஒரு ஒரு மீன் மட்டுமே ஒரு அரை கிலோ சைஸு, முக்கால் கிலோ சைஸ்கிட்ட இருக்குது. நல்ல விலை. நம்ம விவசாயிகளுக்கு இது வந்து ஒரு இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய தொழிலாக நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த மீனை வாங்கிட்டு போய் நாங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி சமையலுக்கு தயார் பண்ணுறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி நேயர்களே, வணக்கம். அந்த விராமீன் கட் பண்ண மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மீன் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் பாருங்கள். அருமையான இது குடாப் முறையில் இது வந்து க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி லைவாகவே நம்ம கட் பண்ணி தர்றாங்க. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. தேவையானா நாங்கள் ப்ராப்பரான மீன், அந்த உயிரோடு கிடைக்கிற விராமீனை கட் பண்ணி உங்களுக்கு டெலிவரி செய்வோம்.